வணக்கம், இது உங்கள் AgniPuratchi செய்திகள்.
வன்னியர்கள் கல்வி, வேலை வாய்ப்பு மற்றும் பொருளாதாரத்தில் முன்னேறுவதற்காக அரசு வேலையில் உள்ள அரசு ஊழியர்கள் ஒன்றிணைந்து தொடங்கப்பட்ட சென்னை நண்பர்கள் நலமன்றம் நாற்பதாவது ஆண்டு விழா மூன்று ஒன்று எட்டு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து அன்று சென்னை புரசைவாக்கத்தில் தர்மபிரகாஷ் கல்யாண மண்டபத்தில் தலைவர் க. செல்லப்பா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் நீதியரசரும் டிஎன்பிஎஸ்சி மற்றும் மாநில மனித உரிமை ஆணையத்தின் உறுப்பினர் எஸ். சம்பந்தம், அன்னை தெரசா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் முனைவர் டி. ஜானகி, தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக முன்னாள் துணைவேந்தர் முனைவர் பி. முருகேச பூபதி, ராஜீவ்காந்தி மருத்துவமனை முன்னாள் முதல்வர் மற்றும் டீன் டாக்டர் மோகனசுந்தரம், தொழிலதிபர் லோகநாதன், மேனாள் சென்னை பெருநகர குடிநீர் வழங்கல் முதன்மை பொறியாளர் ஜெகநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இவ்விழாவிற்கு வருகை தந்த சிறப்பு விருந்தினர் அனைவருக்கும் சென்னை நண்பர்கள் நலமன்ற சார்பில் சமூக விஞ்ஞானி டி வி கபாலி விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். மேலும் சமூகத்தில் சிறந்து விளங்கிய களம் பல கண்ட கவிஞர் காவிரிநாடன் அவர்களுக்கு படைப்பு செம்மல் விருதும், பொறியாளர் திரு ஜெகநாதன், திரு டி ஜானகிராமன் அவர்களுக்கு சேவை செம்மல் விருதும், AgniPuratchi இதழின் ஆசிரியர் தா நாராயணசாமி அவர்களுக்கு பத்திரிகை செம்மல் விருதும், முனைவர் ஏ கே பிரபு அவர்களுக்கு சமுதாய செம்மல் விருதும், திருமதி ரேவதி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு சிறந்த பெண் எழுத்தாளர்களுக்கான முதல் பெண் பதிப்பாளர் அம்சவேணி பெரியண்ணன் விருது, பதிப்புலகில் சாதனை படைத்து வரும் முனைவர் பே மயில வேலன் அவர்களுக்கு பதிப்பகச் செம்மல் விருது, இயக்குனர் திரு பாலமுரளி வர்மன் மற்றும் நாவலாசிரியர் செஞ்சி தமிழினியன் அவர்களுக்கு இலக்கியச் செம்மல் விருதும், செஞ்சி வட்டார வளர்ச்சி அலுவலர் திரு க. சிவகுமார் மற்றும் தர்மபுரி ஆர் தியாகராஜன் அவர்களுக்கு சமுதாய சிற்பி விருதும் வழங்கி சிறப்பித்தனர். தொடர்ந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் பொதுத் தேர்வில் பத்து மற்றும் பன்னிரண்டாம் வகுப்பில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசளிப்பு சான்றிதழ் நினைவு பரிசு வழங்கப்பட்டது. இதற்கிடையே சென்னை நண்பர்கள் நல மன்றத்தின் முன்னாள் தலைவரும் மன்ற மடல் ஆசிரியருமான நல்லாமூர் கோவி பழனி அவர்கள் எழுதிய சமுதாய மேம்பாடு என்ற நூல் வெளியிடப்பட்டது. இவ்விழாவில் துணைத் தலைவர்கள் எஸ். வஜ்ரவேல், டி. சிவப்பிரகாசம், செயலாளர் எம். நித்யானந்தம், இணை செயலாளர்கள் கே. அண்ணாமலை, என். முனுசாமி, பொருளாளர் கே. சந்திரசேகரன் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் எஸ். துரை, கோவி பழனி, கை Natarajan, U. Jayachandran, R. Pulendran, K. Swaminathan, C. K. Balakumaran, G. Arivoli, R. Palani, C. Palanivelu, K. Sivalingam, C. Vinayagam உள்ளிட்ட சென்னை நண்பர்கள் நலமன்ற உறுப்பினர்கள், விருந்தினர்கள் என நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.